நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
முப்பது வயது பெண்ணின் இதயத்தில் சொருகியிருந்த தையல் ஊசியை மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை மருத்துவர்கள் வெற்றிகரமாக அகற்றினர். நாகை மாவட்டம் மீனம்பநல்லூரைச் சேர்ந்த புவனேஸ்வரி என்பவர் வீட்டின் பரணில் இருந்த பொருளை எடுத்த போது தவறி கீழே விழுந்ததில் தரையில் கிடந்த ஊசி அவரின் நெஞ்சில் குத்தி இதயம் வரை சென்றுள்ளது. வீட்டில் இருந்த மருந்தை பயன்படுத்திய நிலையில் இரண்டு நாள் கழித்து மூச்சு திணறல் ஏற்பட்டதால் மேல் சிகிச்சைக்காக மதுரைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்ததில் இதயத்தில் முழு ஊசி உள்ளது தெரிய வந்ததால் அவசர அறுவை சிகிச்சை செய்து ஊசி அகற்றப்பட்டது.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.